Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் to நத்தம் போகிற லைனில் சாணார்பட்டியில் இருந்து நம்ம விஎஸ் கோட்டை அதிகாரிப்பட்டி வழியாக வடமதுரை வரைக்கும் போகக்கூடிய மெயின் பஸ்ஸு ரோட்டு மேலே ஒரு 8.5 ஏக்கரில் மாந்தோட்டம் ப்ளஸ் வந்து தென்னங்கன்றுகளோட கூடிய ஒரு சூப்பரான தோட்டத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட ப்ரைஸ் என்ன, இதில் வேறு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலாக நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரிவ்யூ பண்ணக்கூடிய இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம் அதிகாரிப்பட்டி ஏரியாவில் தாங்க அமைஞ்சிருக்கு. சாணார்பட்டி வழியாகவும் டைரெக்டாக வர முடியும். அதே போல் நம்ம திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் இருந்து பாலகிருஷ்ணாபுரம் வழியாகவும் மலைக்கேணிக்கு போகக்கூடிய ரூட் வழியாகவும் இந்த இடத்த வந்து நம்ம ரீச் பண்ணிட முடியும். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு மொத்தம் வந்து 3 சைடுமே ரோடு ஆக்சஸ் வந்து இருக்குது. வடமதுரை ஒரு ரூட் ஒன்று, அதே போல் பாலகிருஷ்ணாபுரம் ரூட் ஒன்று, அது இல்லாமல் நத்தம் ஜோன் வழியாக வந்தோம் அப்படின்னாலும் இந்த இடத்த வந்து நம்ம வந்து ரீச் பண்ணிட முடியும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் வந்து இருக்குது 7 HPயில். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபேமிலி ஸ்டே பண்ணுறதுக்கு தகுந்த மேனிக்க ஒரு வீடும், அது மட்டும் இல்லாமல் பண்ணையாளர்கள் தங்குறதுக்கு தகுந்த மேனிக்க சின்னதாக ஒரு வீடும், ஒரு 10,000 to 15,000 litre கெப்பாசிட்டியில் வாட்டர் டேங்க்குமே அமைஞ்சிருக்கு. இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35 லட்ச ரூபா ப்ரைஸ் வந்து கோட் பண்ணுறாங்க ஒரு ஏக்கருக்கு. விலை வந்து மார்ஜின் கிடையாது. விலையை நம்ம பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். பிடிச்சிருக்குன்னா நேரடியாக வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். விலையை நாங்கள் பேசி குறைச்சி வாங்கி தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த இடத்துக்கு வர்றதுக்கான மெயின் என்ட்ரன்ஸ் ரோடு வந்து இதுதான். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இதோட ரோடு ஃப்ரண்டேஜ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு 350 அடியிலேருந்து ஒரு 400 அடி வரைக்கும் நல்ல ரோடு ஃபேஸிங்கோட நமக்கு வந்து கிடச்சிருதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய மாமரங்கள் எல்லாமே வந்து நல்ல ஈல்டில் ப்ராஃபிட்டை தர்ற மாதிரி நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு ஃபேமிலி ஸ்டே பண்ணுற மாதிரி ஒரு வீடு இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இதுதான் நமக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்து நமக்கு வந்து கிடச்சிருது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துலேருந்து நமக்கு அதிகாரிப்பட்டிக்கு அதிகபட்சமே ஒரு 2.5 கிலோமீட்டர் கூட வராது. அதிகாரிப்பட்டி ஊர் தான், ஆனால் நம்ம ஊரடியில் இருந்து பஸ் ரூட்டில் இருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம வரணும். அதே போல் சாணார்பட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 கிலோமீட்டர் வரைக்கும் பஸ் ரூட்லேருந்து டேரெக்டாக நம்ம அங்கே போனோம்னா ரீச் ஆகிட முடியும். ஸோ அந்த டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஏன் இவ்வளோ டீட்டெயில்டாக சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் வந்து வெளிநாட்டில் இருந்தெல்லாம் பார்க்குறீங்க, உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக தான் இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக தெளிவாக சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தோட மண்ணை பொறுத்த வரைக்கும் நல்ல செம்மண் பூமிங்க, நல்ல ஈல்டு தர்றதுக்கு தகுந்த மேனிக்க நல்ல ஸ்ட்ரென்த்தோடய அமைஞ்சிருக்கு. இதில் ஒரே ஒரு போர் மட்டும்தான் போட்டிருக்காங்க. போர் போட்டு அதன் மூலியமாக விவசாயம் வந்து இன்றைக்கி வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கிரவுண்ட் வாட்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிலே வந்து தெளிவாக தெரிஞ்சிடும். அதிகபட்சமே இதோட டெப்த்து அப்படின்னு பார்த்தோம்னா போர் போட்டிருக்கிறதோட அளவு ஒரு 750 அடியிலேருந்து ஒரு 800 அடி கூட இருக்காது, அந்த அளவுக்கு தான் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபேமிலி ஸ்டே பண்ணுறதுக்கு தகுந்த மேனிக்க நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் ஒரு வீடும், அதே போல் வேலையாட்கள் தங்குறதுக்கு தகுந்த மீனிக்கு சின்னதாக ஒரு வீடுமே நமக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 10,000 to 15,000 litre கெப்பாசிட்டியில் நமக்கு ஒரு தண்ணி தொட்டியுமே வந்து கட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும் இடத்தோட அமைப்பு எப்படி இருக்குது, உள்ளே இருக்கக்கூடிய மரங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. உண்மையிலே இப்போ தான் வந்து இந்த மாமரத்துலேருந்து எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போனாங்க மாங்காய் எல்லாமே. மாங்காயை பொறுத்த வரைக்குமே வந்து நாட்டு மாங்காய் தான் அதிகமாக வந்து போட்டிருக்காங்க. ஹைப்ரிட் ஐட்டம்லாம் எதுவுமே வந்து நமக்கு வந்து போடலை. அதே போல் தென்னங்கன்றுகளை பொறுத்த வரைக்கும் 400 தென்னங்கன்றுகள் வந்து வச்சுருக்காங்க. வச்சு 2 வருஷம் ஆச்சு. மாமரங்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு 350 மாமரங்கள் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்த சுற்றிலும் ஃபென்சிங் போட்டு சூப்பராகவே நமக்கு வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. பைப்லைன் கனெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை சொட்டு நீர் பாசனமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கரெக்டான முறையில் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துக்கான கையெழுத்து அப்படின்னு பார்த்தோம்னா சிங்கிள் ஓனர் தான். டாக்குமெண்ட் எல்லாமே நமக்கு வந்து ப்ராப்பராக வச்சுருக்காங்க. 1975லேருந்து இன்றைக்கி கரண்ட் டேட்டு வரைக்கும் ஈஸி எடுத்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லீகல் ஒப்பீனியனுமே வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ பிடிச்சிருக்குன்னா நீங்கள் டைரெக்டாக வரலாம், வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அடுத்து ஃபர்தராக வந்து மூவ் பண்ண முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியோடு அமைஞ்சிருக்கு. எனக்கு இந்த தோட்டத்தில் ரொம்ப பர்சனலாக பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடத்த பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி ஓரளவுக்கு ஒரு ப்ராஃபிட்டுக்காக பார்க்காம ஒரு தோட்டத்துக்கு ஒரு மாமரம் வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு இத்தனை அடி ஸ்பேஸ் விடணும் 2 மரத்துக்கு இடையில அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கு வாரியாக கரெக்டாக வச்சுருக்காங்க. அதே போல் தென்னங்கன்றுகளும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு கரெக்டாக 70 தென்னை மரம் தான் வச்சுருக்காங்க. 400 தென்னை மரம் வந்து ஓவராலாக நமக்கு வந்து வச்சுருக்காங்க. இடத்தோட அமைப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். நல்லா பசுமையாக சூப்பராகவே இருக்குங்க. நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஒரு தோட்டம் வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த இடம் வந்து ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷன்னே சொல்லலாம். ஏன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் அதுவும் நல்ல ரீசேல் வேல்யூ இருக்கிற மாதிரி இந்த மாதிரி தோட்டங்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலே இன்றைக்கி சூழ்நிலைக்கு கொஞ்சம் ரேராக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாணார்பட்டி, கோபால்பட்டி, அது போக விஎஸ் கோட்டை, அதிகாரிப்பட்டி இந்த மாதிரி இடங்கள்ல நாங்களே நிறைய இடங்கள் பார்க்குறோம். ஆவரேஜாக கட்ரோடு பேஸில் இருக்கிற இடமே 30 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் சொல்கிறாங்க. 32 லட்ச ரூபா, 33 லட்ச ரூபா இந்த மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்மளோட பர்சனல் ஒப்பீனியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ரேட்டு வைஸாக பார்க்கும்போது ஓரளவுக்கு மார்ஜினாக தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு அவசர விற்பனையின் காரணமாக சொல்லியிருக்காங்க. வீடியோவோட ஆரம்பத்திலே நான் சொன்னேன், நான் ஒரு தென்னங்கன்றுகள் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக மாமரங்களும் பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக தென்னங்கன்றுகளாக வச்சு நல்லாவே வந்து நமக்கு வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த மாதிரி வந்து அவங்க மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, எல்லாத்துக்குமே எந்த மாதிரி ஸ்பேஸ் விட்டுருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெளிவாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது கூடுதல் தகவல் தேவை இல்லை விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் பண்ணணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கும், அதே போல் லோ பட்ஜெட்டில் இடம் வாங்கணும்னு சொல்லி எதிர்பார்க்குறவங்களுக்கும் தகுந்த மாதிரி நிறைய இடங்கள் வந்து நாங்கள் வந்து எடுத்து அப்லோடு பண்ணுறதா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. மொத்தமாக ஒரு 12 ஏக்கர் வந்து நாங்கள் வந்து பேசியிருக்கோம். 12 ஏக்கரை வந்து ஒரு 4 பேர் அண்ணன் தம்பி சேர்ந்து அவங்களோட இடம் தான் பிரித்து கொடுக்கலாம். ஒரு 1000 அடி ரோடு ஃப்ரண்டேஜோடு இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து கொஞ்சம் பேசி வச்சுருக்கோம். எப்படி பார்த்தாலும் ஒரு 10 நாளுக்குள்ளே நம்மளுடைய சேனல்லேருந்து நம்ம ரிலீஸ் பண்ணிடுவோம். ரேட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க 12 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் நேரடியாக வந்து நம்ம பேசிக்கலாம். அய்யலூர் ஏரியாவில் தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் இடத்தோட அமைப்பு எப்படி இருக்குங்கிறது. அதே போல் நான் தண்ணி தொட்டி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதையும் உங்களுக்கு வந்து நான் தெளிவாக காட்டுறேன். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அது ஒரு கார்னரில் நமக்கு வந்து வந்துடும். இடத்த பொறுத்த வரைக்கும் எந்த இடத்தையுமே வேஸ்ட்டு பண்ணாமல் கஜகஜன்னு இல்லாமல் கரெக்டாக நீட்டாக மெயின்டைன் பண்ணி நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. இதில் வருஷத்துக்கு குத்தகை லாபம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு 7 லட்ச ரூபாயில இருந்து ஒரு 10 லட்ச ரூபா வரைக்கும் குத்தகை லாபம் கிடைக்கிறதா சொல்லியிருக்காங்க. நம்ம அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னாலும் கூட மெயின்டைன் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வேறு யாருக்காவது நீங்கள் வந்து கொடுக்கலாம். அதே போல் நிறைய இடத்துல தோட்டத்தில் வேலைக்கு ஆட்கள் கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி நம்ம சேனலை பார்த்துட்டு தோட்டம் கேட்குறவங்களே சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அந்த மாதிரி சிரமங்கள்லாம் நம்மளுடைய சேனல் மூலிமா எடுத்து கொடுக்குற தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் வராது. நீங்கள் அட்வான்ஸ் போடும்போதே டைரெக்டாக உங்களுக்கு ஆட்கள் வேணும் அப்படின்னா பழைய ஆட்கள் இருக்காங்க, அவங்க மூலியமும் பார்க்கலாம். இல்லை புது ஆட்கள் வேணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணி கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் லீகல் ஓரியன்டாக நம்ம இனிமேல் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் சேனலில் வந்து அப்லோடு பண்ணுறதா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புதுசாக தோட்டம் வாங்கக்கூடியவங்க நம்ம சேனலை பார்த்து வாங்கினாலும் சரி, இல்லை வேறு மீடியேட்டர் மூலிமா நீங்கள் பார்த்தாலும் சரி, எந்த இடம் வாங்குறதா இருந்தாலும் சீக்கிரமாக சர்வீஸ் இல்லை அப்படின்னா உடனே அப்ளை பண்ணுங்கள். மேக்ஸிமம் எல்லாமே ஆன்லைனில் வரதா சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போ அப்ளை பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா இப்போ கொடுக்குற அமௌண்ட்டை விட நமக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இல்லை சீனியாரிட்டி பிரகாரம் கிடைக்கிறதுக்கு டைமிங் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எங்கே வாங்கினாலும் கொஞ்சம் சீக்கிரமாக கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு உடனே ட்ரை பண்ணுங்கள், அப்போ தான் கிடைக்கும். அதே போல் இப்போ ஃபைனலாக நம்ம இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம அந்த தொட்டிக்கிட்ட தான் வந்துட்டோம். இந்த தொட்டியோட கொள்ளளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,000 to 15,000 litre கெப்பாசிட்டியில் நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். தண்ணியை பொறுத்த வரைக்குமே வந்து தண்ணி எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. நாங்களே வந்து இங்கே குடிச்சும் பார்த்தோம். தண்ணி வந்து உப்போட அளவுலாம் அந்தளவுக்குலாம் எதுவுமே இல்லை. தண்ணி வந்து தோட்டத்துக்கு பயன்படுத்துறதுக்கு தகுந்த மேனிக்க ரொம்பவே சூப்பராக அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்த பற்றி ஆல்மோஸ்ட் எல்லா விஷயமே சொல்லிட்டேன். வேறு ஏதாவது தகவல் தேவை அப்படின்னா நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து வியூவர்ஸுக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் வெளிநாட்டு நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.